ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மட்டன் குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக காளான் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரையிங் பேனில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கடல் பாசி, கூடவே பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, சின்ன சைஸில் ரெண்டு பச்சை மிளகா, சின்னதாக ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணது. இது கூட ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே ஃப்ரையிங் பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை இது கூட சேர்த்துக்கலாம். மஷ்ரூமை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், மஷ்ரூம்லேயே நிறைய தண்ணி விடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே குட்டி குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ஆப்பம், இடியாப்பம், ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி இடியாப்பத்துக்கு கூட இந்த மஷ்ரூம் குழம்பை சர்வ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.